ஓம் சா.
வணக்கம் அன்பர்களே, நான் உங்கள் நித்திலா பாலாஜி. வியாழக்கிழமை இன்னைக்கு சாய்பாபா நமக்கு என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா பாபா சொல்கிறது, உங்களுடைய எல்லா தடைகளிலிருந்தும் விலக்கி உங்களை நான் காப்பாற்றுவேன், உங்களுடைய பாதையை நான் ரொம்ப எளிதாக்குவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் என்ன கஷ்டத்தில் இருந்தாலும் பாபாவை நோக்கி நீங்கள் ப்ரேயர் பண்ணும்போது, பாபாவோட சத்சரிதங்களை நீங்கள் படிக்கும்போது, மனசார பாபாவை நீங்கள் கூப்பிடும்போது உங்களுடைய தடையெல்லாம் அவர் விலக்கி கொடுப்பாரு. நீங்கள் போகிற பாதையை எளிதாக்குவேன் அப்படின்னா நீங்கள் எந்த ஒரு செயலை ஆரம்பித்தாலும் சரி, பாபாவை மனதார வேண்டிட்டு ஆரம்பிங்க, உங்களுக்கு அதில் நல்லதே நடக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா கர்மிக் டெப்ட், அதாவது கர்ம கடன்னு சொல்லுவாங்க இல்லையா? கர்மா அப்படின்றது நிறைய, கர்மான்றது ஒரு பெரிய டாபிக். அதில் பொதுவாகவே எப்படின்னா நம்ம போன ஜென்மத்தில் உள்ளதை இந்த ஜென்மத்துக்கு எடுத்துகிட்டு வந்திருப்போம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஜென்மத்தில் புதுசாக நம்ம கெட்ட கர்மாவை சேர்த்துறக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. நல்ல கர்மா சம்பாதிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்ன, வேற ஒன்றுமே இல்லைங்க, நல்லது செய்யுங்க, நல்லது நினைங்க, அவ்வளோதான். எப்படி கெட்ட கர்மாவை குறைக்கிறது அப்படின்னா மற்றவங்களுக்கு நல்லது செய்கிறது மூலமாக தான். நீங்கள் பாவம் செய்யாமல் இருந்தாலே போதும், ஆட்டோமேட்டிக்காகவே போன ஜென்மத்தில் உள்ள கெட்ட கர்மான்னு உங்களுக்கு சொல்லப்பட்ட எல்லாமே தவிடுபடியாயிரும். நல்ல கர்மா கிடைக்கிறதுக்கு நம்ம என்ன செய்யணும்? முடிஞ்ச அளவு எல்லார்கிட்டையும் அன்பாக இருங்க, முடிஞ்ச அளவுக்கு நிறைய அன்னதானம் கொடுங்க. அன்னதானம் கொடுத்தா எல்லா பாவமும் போயிடுமா அப்படின்னா நினைக்கக்கூடாது. அன்னதானம் கொடுத்தா நிச்சயமாக கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளுடைய புனர்ஜென்ம பாவங்கள் கூட தீரும். முன்னோர்களோட அதாவது பித்ருதோஷம்னு சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாம் இருந்தால் கூட அந்த கர்ம கடன் எல்லாமே கழியும் அப்படின்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அப்போது முடிஞ்ச அளவுக்கு அன்னதானங்கள் நிறைய பண்ணுங்க, அன்போடு இருங்க, அதுவே பெரிய விஷயம். இதுதான் அங்கே நல்ல கர்மா. நல்லதே நினைப்போம், நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும், உங்களுக்கு நல்லதே கிடைக்கும். ஓம் சாய்ராம் அப்படின்னு இந்த பதிவை பார்க்குறவங்கெல்லாம் டைப் பண்ணுங்கள். இதை உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். புதுசாக ஏதாவது ஒரு டாபிக் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும், இல்லை வேறு ஏதாவது தெய்வத்தோட ரீடிங் நீங்கள் கேட்க ஆசைப்படுறீங்கன்னா அதையும் கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. நன்றி அன்பர்களே.